ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். வதது வதது வாணி ராம ராமேதி நித்யம் ஜபது ஜபது சித்தம் ராம பாதாரவிந்தம் நமது நமது தேகம் சந்ததம் ராமச்சந்திரம் ந பவது மம பாபம் ஜன்ம ஜன்மாந்தரேஷு. எனது வாக்கானது சதா ராம ராமா என்று ஜபிக்கட்டும். என் மனமானது ராம பாதாரவிந்தத்தை தியானிக்கட்டும். உடலானது எப்பொழுதும் ஸ்ரீராமனையே வணங்கட்டும். ஒரு ஜென்மத்திலும் என்னை பாபம் அணுகாமல் இருக்கட்டும். ஆனந்தரூபம் வரதம் பிரசன்னம் சிம்ஹேக்ஷணம் சேவக பாரிஜாதம் நீலோத்பலாங்கம் புவனைகமேத்ரம் ராமம் பஜே ராகவ ராமச்சந்திரம். ஆனந்த ரூபமாய் வரதனாய் கருணை புரிந்தவனாய் சிங்கம் போல் கம்பீர பார்வையுடையவனாய் சேவகர்களுக்கு கல்ப விருஷம் போன்றவனாய் நீலோத்பல நிறமேனியாய் சகல லோக பந்துவாகிய ராகவன் ராமச்சந்திரன் எனக்கூடிய ஸ்ரீராமனை பஜிக்கிறேன்.